Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா நல்ல உதிரி உதிரியாக சேமியா உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நெய் உருகுனதுமே பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் சேமியா சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை சேமியா தாங்க எடுத்துருக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக நல்லா பெரட்டி விட்டுருங்க. எல்லா சேமியாவும் கலந்து வரணும். பாருங்க, எல்லாமே நல்லா கலந்துருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதையுமே கடுகு கால் டீஸ்பூன் அளவுக்கு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கருப்புளுந்து எடுத்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 10 போல் பீனட், அதாவது நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசா நறுக்கி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா 4 பச்சை மிளகாய், அதையும் ஓரளவுக்கு மீடியமாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூட சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, அதையும் பொடுசா நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ நம்ம விருப்பப்பட்ட காய்கறிகள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கேரட்டை நல்லா பொடுசா நறுக்கி சேர்த்துருக்குறேன். 3 போல் பீன்ஸு. நீங்கள் இது கூட வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம், காலிஃப்ளவர் எடுக்கலாம், உருளைக்கிழங்கும் எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா குட்டி தக்காளி, மீடியம் சைஸான தக்காளி வந்து நல்லா பொடுசா நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். காய்கறி எல்லாமே ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு காய்கறி வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு வந்து நான் வந்து 380 மில்லி அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதாவது 120 மில்லி கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். அவங்க வந்து 400 மில்லி தண்ணி அளவு நம்மளுக்கு வைக்க சொல்லி பேக்கெட்டில் அளவு போட்டிருப்பாங்க. நம்ம வந்து 380 மில்லி வச்சா போதும். இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட். நீங்கள் இந்த தண்ணி வைக்கிறது மட்டும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உதிரி உதிரியாக சேமியா வரும். ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு காய் நல்லா வெந்ததையுமே நம்ம வறுத்து வச்சுக்கிற சேமியாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது போல் நல்லா ஓரங்களில் எடுத்து எடுத்து திருப்பி விடுங்க. இந்த அளவுக்கு வெந்ததையுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டி எடுத்துடலாம். 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கனாலே சேமியா வந்து உங்களுக்கு நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சி உதிரி உதிரியாக கிடச்சிரும். கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா அருமையான சேமியா உப்புமா ரெடி. பாருங்கள், நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.